ஸோ நம்ம சூர்யா கார்ஸ் கடந்த ஒன்றரை வருஷமாக ரன் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். நிறைய பேர் நிறைய ஆதரவு கொடுத்துட்ருக்கிறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிகள். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்கள் வண்டி எந்த கண்டிஷனில் இருந்தாலும் சரி, சாவி போட்டால் ஸ்டார்ட் ஆகுது சார், இந்த கார் நான் சேல் பண்ணணும், எங்களால் வர முடியல அப்படின்னா சொல்லுங்கள். நம்ம சூர்யா கார் ஸ்டாஃப்ஸ் உங்கள் வீடு தேடி வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து பார்க்கிங் போட்டு சேல் பண்ணி மார்க்கெட் ரேட்டில் என்ன போதோ அந்த ரேட்டுக்கு தாராளமாக இது பண்ணி கொடுத்துடலாம். கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட அஞ்சு வருஷம் எஃப்சியோட இன்சூரன்ஸோட எல்லா ஒர்க்கும் பண்ணி தெளிவான வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே வேணாம், இப்போவே சூர்யா கார்ஸுக்கு வாங்க. பெட்ரோல் வித் கேஸ் டேங்கோடு இருக்குது. இந்த சாண்ட்ரோவுக்கும் நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் எழுபத்தெட்டாயிரம் மட்டுமே, வெறும் நைன்டி எயிட் தௌசண்ட் ஒன்லி. தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து இந்த அழகான அசன்ட், ஹுண்டாய் அசன்ட் நம்மளுக்கு கிடைக்கும். வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும், மிஸ் பண்ணாதீங்க. வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டிக்கு கிடைக்கும் உங்களுக்கு. வெறும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே. ஓகேங்களா? ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியேட் தான். ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் மட்டுமே. Hi friends, welcome to Surya cars. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம சூர்யா கார்ஸ் கடந்த ஒன்றரை வருஷமாக ரன் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். நிறைய பேர் நிறைய ஆதரவு கொடுத்துட்ருக்கிறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிகள். குவாலிட்டியை பேஸ் பண்ணி எவ்ரி வீக் வந்து நான் வீடியோ கனெக்ட் பண்ணி நிறையா கார்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நிறையா பேர் வந்து என்கிட்ட கார் பை பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் கார் விற்கணும் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலே சூர்யா கார்ஸுக்கு வாங்க. சூர்யா கார்ஸ் அந்த டிஸ்கிரிப்ஷன் தெரியுற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்கள் வண்டி எந்த கண்டிஷனில் இருந்தாலும் சரி, சாவி போட்டால் ஸ்டார்ட் ஆகுது சார், இந்த கார் நான் சேல் பண்ணணும், எங்களால் வர முடியல அப்படின்னா சொல்லுங்கள். நம்ம சூர்யா கார் ஸ்டாஃப்ஸ் உங்கள் வீடு தேடி வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து பார்க்கிங் போட்டு சேல் பண்ணி மார்க்கெட் ரேட்டில் என்ன போதோ அந்த ரேட்டுக்கு தாராளமாக இது பண்ணி கொடுத்துடலாம். ஓகேங்களா? எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஒரு கார் இருக்குது, ஒரு பைக் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறனாலும் நம்ம சூர்யா கார்ஸுக்கு எப்போனாலும் வாங்க, இது பண்ணிக்கலாம். நம்ம சூர்யா கார்ஸ் வீக்லி செவன் டேஸும் ஒர்க்கிங் டே தான். Twenty four into seven hours எப்போனாலும் நீங்கள் கால் பண்ணலாம். நம்ம சூர்யா கார்ஸில் எந்த கார் எடுத்தாலும் வீட்டுக்கே வந்து டெலிவரி கொடுப்போம். ஓகேங்களா? நம்ம சூர்யா கார்ஸில் டீலர் கமிஷன் ஒன்று கிடையவே கிடையாது. அது என்றைக்குமே இருக்கும். ஒரு ரெண்டு பர்சன்ட் கொடுங்க, மூணு பர்சன்ட் கொடுங்க அப்படின்ட்டு என்றைக்குமே நம்ம சூர்யா கார்ஸில் கேட்க மாட்டாங்க. நீங்கள் கொடுக்கவும் தேவையில்லை. எந்த ஒரு எந்த ஒரு மறைமுக கட்டணங்களும் கிடையாது. ஓகேங்களா? என்ன கோட் பண்ணுறனோ அதுதான் ப்ரைஸ். அதிலிருந்து நெகோஷியேட் பண்ணி தாராளமாக எடுத்துகிட்டு போங்க. குவாலிட்டியை பேஸ் பண்ணி மட்டும்தான் இந்த சூர்யா கார்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ கார் விற்கணும் வாங்கணும் முடிவு பண்ணிட்டாலே சூர்யா கார்ஸை கால் பண்ணுங்கள், எப்போனாலும் வாங்க. ஓகேங்களா? நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் பக்கத்தில், கொளத்தூர் தாண்டி கொளத்தூர் நாலு ரோட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மைசூர் போகிற மெயின் ரோட்லேயே இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ எப்போனாலும் நீங்கள் வரலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் இந்த காமெடி பிரதர்ஸ் அனிமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த சேனலில் நிறையா வீடியோஸ் போடுறாரு, அண்ணன் போட்டுட்ருக்காரு, நிறைய திருப்பூர் பக்கம் போடுற எல்லாமே போடுறாரு. எல்லாருமே பார்க்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் சூர்யா கார்ஸில் போடுற எல்லா வீடியோஸும் வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நிறையா கலெக்ஷன் வந்திருக்கு, எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு காராக பார்த்துடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூர்யா கார்ஸோட first car Maruti eight hundred வண்டி தொண்ணூற்றி ஒம்பது மாடலுங்க, ரெண்டே ரெண்டு ஓனருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும், அதாவது அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. வண்டி சில்வர் கலரில் தெளிவான பாடி லைன். வண்டி வந்து டியூயல் ஃபியூல் ஆப்ஷன், ஓகேங்களா? கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது வண்டி உங்களுக்கு, ஓகேங்களா? கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. தெளிவான கண்டிஷனில் ஒரு எயிட் ஹண்ட்ரட் தேடிட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே வேணாம், இப்போவே கிளம்பி வாங்க. நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எங்கேயுமே டென்ட்டு ஸ்க்ராட்சு நீங்கள் எதுவுமே பார்க்கவே முடியாது. எல்லா ஒர்க்கும் நீட்டாக பண்ணி வச்சுருக்கு, ஓகேங்களா? ஆனால் இங்கே வாங்க, முன்னாடி காட்டுங்க. இங்கே பாருங்கள், ஆயில் சர்வீஸ் முதல் கொண்டு பண்ணி வச்சுருக்கு. புது ஆயில் போட்டு நீட்டாக வச்சுருக்கு. நீங்கள் ஆயில் சர்வீஸ் கூட பண்ண தேவையில்லை. வண்டி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குதுங்க. பழைய ரேடியேட்டர் கம்ப்ளைண்ட் வரும்ன்ட்டு கஸ்டமரு புது ரேடியேட்டர் போட்டு நம்மளுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பேட்ரியும் பாருங்கள், புது பேட்ரி தான். ஸோ நீங்கள் வண்டி எடுத்து ஒரு ரூபா செலவு பண்ண தேவையில்லை. எல்லாமே சரி, ஒரு ஆயில் சர்வீஸாக இருக்கட்டும், டயர் பாயிண்ட்டாக இருக்கட்டும், ஒரு எஃப்சியாக இருக்கட்டும், இன்சூரன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. நைன்டி நைன் மாடல் வண்டி, ஏசி வண்டிங்க, ஓகேங்களா? சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டென்ட்டு ஸ்க்ராட்ச் இல்லாமல் கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட அஞ்சு வருஷம் எஃப்சியோட இன்சூரன்ஸோட எல்லா ஒர்க்கும் பண்ணி தெளிவான வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே வேணாம், இப்போவே சூர்யா கார்ஸுக்கு வாங்க. வண்டி ஒரு ரூபா நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. வண்டி அந்த அளவுக்கு பக்கா கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் எழுபத்தெட்டாயிரம் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து இந்த வண்டி மஸ்ட்டு ஒர்த்தபுளான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நல்ல தெளிவான கண்டிஷன் ஐட்டம் தேடிட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே வேணாம், இப்போவே கிளம்பி வாங்க. வண்டி ஃபஸ்ட் கிளாஸ் வண்டி. வாட்ஸ்அப்பில் என்னோடய நம்பருக்கு ஒரு எஸ்எம்எஸ் போடுங்க. இந்த வண்டி ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணுற பாருங்க. வண்டி பக்கா கண்டிஷன், எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வண்டி சூப்பராக இருக்கும். வீட்டு யூஸுக்கு, லாங் யூஸுக்கு எல்லாத்துக்குமே தாங்கும். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அழகான சாண்ட்ரோ ரெண்டாயிரம் மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர் தாங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோடு இருக்குங்க. வண்டி நாலு டயருமே நல்ல கண்டிஷனுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. எஃப்சி வந்து டூ இயர் நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வண்டி டியூயல் ஃபியூல் ஆப்ஷன் தான். ஓகேங்களா? அண்ணா இங்கே வாங்க பாருங்கள். பெட்ரோல் வித் கேஸ் டேங்கோடு இருக்குது. யாராவது லோ பட்ஜெட்டில் சாண்ட்ரோ பெட்ரோல் வித் கேஸ் டேங்கோட வண்டி பார்த்துட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே வேணாம், சூர்யா கார்ஸுக்கு வாங்க. இப்போ இந்த வண்டி நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள் தான். ரெண்டாயிரம் மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி கணக்கில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. கேஸ் டேங்கோடு இருக்குது, பெட்ரோல் வித் கேஸ் டேங்கோடு இருக்குது. இந்த சாண்ட்ரோவுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் எழுபத்தெட்டாயிரம் மட்டுமே. செவன்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு இந்த வண்டி உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் எங்கே இருந்தாலும் கால் பண்ணுங்கள். இப்போவே எஸ்எம்எஸ் போடுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு சாண்ட்ரோ பார்த்துட்டு இருக்கீங்களா? இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஹுண்டாய் அசன்ட் நம்ம சூர்யா கார்ஸில் எப்பயுமே அசன்ட் கொடுத்துட்ருப்பேன். ஸோ பிஃபோர் ஒரு டூ வீடியோஸில் வந்து என்னால் அசன்ட் கொடுக்க முடியல. ஸோ இப்போ ஒரு நல்ல கலெக்ஷன் ஒரு அசன்ட் ஒன்று வந்திருக்குங்க. ரெண்டாயிரம் model, one point two petrol engine. நிறையா பேர் ஒன் பாயிண்ட் டூ இன்ஜின் அசன்ட்டில் கொஞ்சம் ரொம்ப ரேருங்க. நிறையா பேர் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான வண்டி தான் one point two petrol engine, ரெண்டாயிரம் மாடல் வண்டி. ஸ்போர்ட்ஸ் லுக்கில் வேறு லெவலில் இருக்குங்க. நாலுமே power steering, power window, A C வந்துடும். ஆனால் இன்டீரியர் வந்து கொஞ்சம் காட்டுங்க பாருங்கள். அங்கே ரூஃபில் உங்களுக்கு ஸ்மார்ட் டிவி எல்லாம் வந்துடும் உங்களுக்கு. மேலே டாப்பில் பாருங்கள், உள்ள ரூஃபில் ஸ்மார்ட் டிவி லைட்டு எல்லாமே வந்துடும். டயர் பாயிண்ட் எல்லாம் வந்து நல்லா நீட்டாக சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஸோ இதுவுமே ஒரு லோ பட்ஜெட் கார் தான். அசன்ட்டு ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு நீட்டான தெளிவான சூப்பரான கார், மிஸ் பண்ணாதீங்க. பெட்ரோல் இன்ஜின், பிக்கப் வேறு லெவலில் இருக்கும். ஸோ வண்டி ஸ்டிக்கரிங் எல்லாம் பண்ணி ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கில் வண்டி வேறு லெவலில் வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த அசன்ட்டுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் நைன்டி எயிட் தௌசண்ட் ஒன்லி. தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து இந்த அழகான அசன்ட், ஹுண்டாய் அசன்ட் நம்மளுக்கு கிடைக்கும். சூர்யா கார்ஸுக்கு இப்போவே கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஒரு எஸ்எம்எஸ் மட்டும் போடுங்க. எல்லா ஃபோட்டோ ஷேர் பண்ணுறவங்களுக்கு வண்டி நூறு பர்சன்ட் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். எடுத்து ஆல்ட்ரு பண்ணணும், ஸ்டிக்கரிங் பண்ணணும், நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா அசன்ட்டு. நீங்கள் அந்த ஒர்க்கு பண்ணவே தேவையில்லை, ஆல்ரெடி எல்லாம் பண்ணி வச்சுருக்கு. வண்டி நூறு பர்சன்ட் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். இப்போவே உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அழகான டாடா நேனோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், டிஎன் அறுபத்தொம்போது லோக்கல் நம்பர் தாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ, ஏசி செட்டு எல்லாமே வந்துடும். நாலு டயர் பாயிண்ட்டு சூப்பராக இருக்குது. பியூர் பெட்ரோல் இன்ஜினுங்க. மைலேஜ் பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சுக்கு மேலே தாராளமாக எதிர்பார்க்கலாம். லோ பட்ஜெட்டில் நல்ல மைலேஜ் தர மாதிரி வண்டி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? நேனோவை பொறுத்த வரைக்கும் பிகினர்ஸ் ஓட்டி பழகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சூப்பரான வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க, ஆயில் சர்வீஸ் மாடல் கொண்டு வண்டி நீட்டாக வச்சுருக்குங்க. வண்டி மிஸ் பண்ணாதீங்க. டாட்டா நேனோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி சூப்பராக இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும், மிஸ் பண்ணாதீங்க. வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று model Tata Nano, F C insurance கரண்ட்டோடு இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே super, set, power window, A C எல்லாமே வந்துடும். சூப்பராக இருக்குது. வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இப்போவே சூர்யா கார்ஸுக்கு கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி நாலு மாடல், எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சு. Power steering, power window, A C set, central lock, tyre point எல்லாமே சூப்பர். சீட்டெல்லாம் பாருங்கள், லெதர் சீட்டு தான் போட்டிருக்குங்க. பியூர் பெட்ரோல் இன்ஜினுங்க. ஓகேங்களா? பிக்கப்பெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். ரெண்டாயிரத்தி நாலு மாடல் வண்டி வேறு லெவல் லுக்கில் இருக்குங்க. ஸோ சாண்ட்ரோ ஜிங் தெளிவான கண்டிஷனில், ஸோ இந்த சில்வர் கலரில் வண்டி இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். ரெண்டாயிரத்தி நாலு மாடல், மிஸ் பண்ணாதீங்க. உடனே கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க. வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். வண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். பிலோ ஒன் லேக்கில் அழகான சாண்ட்ரோ தேடிட்டு இருக்கீங்களா? சாண்ட்ரோ ஜிங்க்கு யோசிக்கவே வேணாம், இப்போவே கால் பண்ணுங்கள். வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி நாலு மாடல், எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. Power steering, power window, A C set, central lock, ஏசியெல்லாம் full cooling வரும் உங்களுக்கு. சீட்டெல்லாம் லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்கு. ஸோ ஒரு பவர் ஸ்டேரிங் வெஹிக்கிள் தான், ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான், மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே சூர்யா கார்ஸ் கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க.
ஃப்ரெண்ட்ஸ், டாடா நேனோ ஒரு தெளிவான கண்டிஷன் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனருங்க. T N thirty seven Coimbatore number. ஒரு கைப்பட வச்சுருக்கிற நேனோ தேடிட்டு இருக்கீங்களா? இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். ஒரே ஓனருங்க, அதுவும் கோயம்புத்தூர் வண்டிங்க. ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குங்க. சூப்பரான கண்டிஷன் வண்டி. பவர் விண்டோ, ஏசி செட்டு எல்லாமே வந்துடும். ஒரு சில்வர் கலரில் ஒரு அழகான டாட்டா நேனோ, அதுவும் கோயம்புத்தூர் வண்டிங்க. மைலேஜ் இருபத்தஞ்சுக்கு மேலே தாராளமாக எதிர்பார்க்கலாம். சூப்பரான வண்டிங்க. பிகினர்ஸ் ஓட்டி பழக, வீட்டு யூஸுக்கு, ஆஃபீஸ் யூஸுக்கு, ஷார்ட்டுக்கு, லாங்க்கு எல்லாத்துக்குமே வண்டி சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மைலேஜுக்காக இந்த வண்டி தாராளமாக எடுக்கலாம். ஸோ இந்த அழகான நேனோவுக்கு சிங்கிள் ஓனர், ஒரு கைப்பட வச்சிருக்கிற வண்டி, கிலோமீட்டர் கம்மியாக ஓட்டின வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? இப்போவே கிளம்பி சூர்யா கார்ஸுக்கு வாங்க. தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். நைன்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு வண்டி ஒர்த்தான வண்டி, ஒரே ஓனர், கோயம்புத்தூர் வண்டி, கிலோமீட்டர் கம்மியாக ஓடின வண்டி. இப்போவே கால் பண்ணுங்கள். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா இண்டிகோ ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. டயர் பாயிண்ட் நாலுமே சூப்பராக இருக்குங்க. டிக்கி ஸ்பேஸ் நல்லா வந்துடும். இண்டிகோவில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பெரிய டிக்கி ஸ்பேஸ், நிறைய பூட் ஸ்பேஸ் இருக்குங்க. நாலுமே power window, power steering, A C set எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஒரு தெளிவான கண்டிஷனில் ஒரு அழகான டாட்டா இண்டிகோ. மைலேஜ் பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சி வரைக்கும் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஸோ இண்டிகா இண்டிகோட மைலேஜ் நான் சொல்லணும் அவசியம் இல்லை, இருபதுக்கு மேலே தாராளமாக எதிர்பார்க்கலாம். நம்ம கரெக்டாக டிரைவிங் ஸ்கில் கரெக்டாக இந்த கிளச்செல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வரைக்கும் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இருபது குறையாத மைலேஜ், மைலேஜ் சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி நாலு மாடல் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு அழகான ஒரு டாட்டா இண்டிகோ வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டிக்கு கிடைக்கும் உங்களுக்கு. வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம சூர்யா கார்ஸில் கிடைக்கும். ஸோ லோ பட்ஜெட் வெஹிக்கிள் தான். பிலோ ஒன் லேக்கில் ஒரு அழகான ஒரு இண்டிகோ மிஸ் பண்ணாதீங்க. நிறையா பேர் மைலேஜ் கேட்டுட்ருப்பீங்க. மைலேஜுக்கு உண்டான வண்டி தான் இந்த டாட்டா இண்டிகோ. வெறும் தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு கிடைக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், மாருதி சுசுகி எஸ்டீம் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், கோயம்புத்தூர் வண்டிங்க. ரெண்டே ரெண்டு ஓனர் தாங்க. மூணு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சுங்க. நாலுமே புது டயர், நாலுமே power window, power steering, A C set, central lock, நல்ல டிக்கி ஸ்பேஸ் நல்லா வந்துடும் உங்களுக்கு. ஒரு அழகாக தெளிவான ஒரு சூப்பரான கார். அதுவும் கோயம்புத்தூர் வண்டிங்க. Pure petrol engine, V X I top எண்டுங்க. ஓகேங்களா? நல்ல பிக் பிக்கப் இருக்கும், நல்ல ஸ்மூத் இருக்கும். ஓகேங்களா? எஸ்டீம் தெளிவான கண்டிஷனில் தேடிட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே வேணாம், இப்போவே கிளம்பி வாங்க. இங்கே மட்டும் பேனட்டில் மட்டும் ஒரு பெயிண்ட் ஃபேடு மட்டும் கொஞ்சம் இருக்கும். மற்றபடி வண்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். சில்வர் கலர் வண்டிங்க. ஒரு ட்ராப் ஆயில் தள்ளாது, ஒரு துளி புகை தள்ளாது உங்களுக்கு. ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி எஸ்டீமுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே. ஓகேங்களா? ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியேட் தான். ஸோ இந்த எஸ்டீமுக்கு ஃபினான்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாதிக்கு பாதி பே பண்ணீங்க அப்படின்னா பாதி வரைக்கும் தாராளமாக நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபினான்ஸ் பண்ணலாம். ஃபிஃப்டி பர்சன்ட் இனிஷியலாக பே பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ எஸ்டீம் மிஸ் பண்ணாதீங்க, இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், கோயம்புத்தூர் நம்பருங்க. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக ஒரிஜினல் கலரில் சூப்பராக இருக்குது வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வண்டி அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. டயர் பாயிண்ட் நாலுமே சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? வண்டி கேஸ் ப்ளஸ் பெட்ரோல். ஓகேங்களா? ஒரு டியூயல் ஃபியூல் ஆப்ஷன் தான். ஓகேங்களா? கேஸ் டேங்கோடு இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. கேஸ் ப்ளஸ் பெட்ரோலோடு இருக்குது. ஒயிட் கலர் வண்டிங்க, கோயம்புத்தூர் வண்டிங்க, மிஸ் பண்ணாதீங்க. வண்டி சூப்பராக இருக்குது ஒயிட் கலரில். ஸோ இந்த அழகான ஆம்னிக்கு வந்து நான் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் மட்டுமே. இது ஃபிக்ஸடு கிடையாது, நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணி நல்ல ப்ரைஸு கொடுக்குறேன், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவீங்க. வண்டி சூப்பரான வண்டி, கமர்ஷியல் யூஸாக இருக்கட்டும், வீட்டுக்காக இருக்கட்டும், ஏதாவது ஒரு ஏழு எட்டு பேர் போகிற மாதிரி இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வண்டி சூட்டபுள் ஆகும். பிக்கப் வேறு லெவலில் இருக்கும். அருமையான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த வண்டிக்கு ஒன்று நாற்பத்தெட்டு கோட் பண்ணுறேன், நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணி தாராளமாக சந்தோஷமாக எடுத்துகிட்டு போவாங்க. இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா நேனோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இந்த வண்டி தாங்க. டிஎன் ஃபார்ட்டி ஃபைவ் திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ரெண்டே ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கடைசிங்க.
வண்டி பவர் விண்டோ, ஏசி செட்டு எல்லாமே வந்துடும். வண்டி சூப்பரான கண்டிஷன் இருக்குது. ஒரு சில்வர் கலர் பாடி லைனுங்க. டயர் ரெண்டும் பின்னாடி இப்போ தான் அப்போல்லோ புது டயர் பிராண்ட் நியூ போட்டிருக்காங்க. வண்டி சூப்பராக இருக்குது. மைலேஜ் இருபத்தேழு குறையாது, டுவெண்ட்டி ஃபைவ் குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இருபத்தஞ்சுக்கு மேலேக்கு தாராளமாக மைலேஜ் கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த அழகான டாட்டா நேனோக்கு சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் எழுபத்தி எட்டாயிரம் மட்டுமே, seventy eight thousand only. So இந்த வண்டி வந்து ஃபினான்ஸ் ஆப்ஷன் எதிர்பார்க்குறவங்க ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இனிஷியல் பே பண்ணிட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, எங்கே இருந்தாலும் சரி. இந்த சூர்யா கார்ஸில் இப்போ இந்த எழுபத்தெட்டு ரூபா பட்ஜெட்டில் இந்த அழகான டாட்டா நேனோ அவைலபிள், மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மகேந்திரா ரெனால்ட் லோகன் இந்த வண்டி பிஃபோர் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தேன், இந்த வீடியோவிலும் போடுறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டே ரெண்டு ஓனருங்க, அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. வண்டி ஒயிட் கலரில் சூப்பரான தெளிவான கண்டிஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. டீசல் வண்டிங்க. பூட் ஸ்பேஸ் எல்லாம் பாருங்கள், நல்ல பெரிய பூட் ஸ்பேஸு. ஓகேங்களா? நம்ம நிறைய பொருள் வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் வந்து இருபதுக்கு மேலே தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஆனால் வண்டி இன்டீரியர் காட்டுங்கண்ணா, வண்டி பாருங்கள். ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், செட்டு வந்துடும், சென்ட்ரல் லாக்கு, டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க பாருங்கள். ரிவ் ரிவர்ஸ் கேமராவோடு வந்துடும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எடுத்து எந்த ஒர்க்கும் பண்ண அவசியமே கிடையாதுங்க. வண்டி ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு சூப்பரான அழகான வண்டிங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. மகேந்திரா ரெனால்ட் லோகன், மகேந்திரா வெரிட்டோவோட எல்லா ஸ்பேருமே இதுக்கு சூட் ஆகும். ஓகேங்களா? வண்டி சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் வண்டி வந்து ஹெட்லைட்டு, டேஞ்சர் கிட்டு எல்லாமே சேஞ்ச் பண்ணதுங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மைலேஜ் வேறு லெவல் இருக்கும். இருபதுக்கு மேலே மைலேஜ் எதிர்பார்க்குறவங்க தாராளமாக அந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். பிலோ டூ லேக்கில் வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே வேணாம், இப்போவே கால் பண்ணுங்கள். ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டோட, ஒன்றும் இல்லை ரெண்டு சாவி வித் சென்ட்ரல் லாக்கோட, power steering, power window, A C set, central lock எல்லாமே ஒர்க்கிங் தான். எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. ஆயில் சர்வீஸ் முதல் கொண்டு பண்ணி வச்சுருக்காங்க. பேட்ரி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எந்த ஒரு ரீ ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. பிலோ டூ லேக்கில் ஒரு நல்ல டீசல் வண்டி மைலேஜ் வந்து தேடிட்டு இருக்கீங்களா? இப்போவே கால் பண்ணுங்கள். சூர்யா கார்ஸுக்கு வாங்க, இந்த லோகன் எடுத்துகிட்டு போவாங்க வண்டி உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூர்யா கார்ஸில் நிறைய கலெக்ஷன் போட்டிருந்தேன். எல்லா வண்டியும் பார்த்தீங்களா, எப்படி இருந்ததுங்க? எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸான காருங்க தான். எல்லாமே பர்சனலாக நான் இன்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கன்சல்டிங்குள்ளேயே வண்டி வருங்க. எல்லாமே ரீசனபிள் தான் போட்டிருக்கேன். பிலோ ஒன் லேக்கில் மட்டும் ஒரு எட்டு ஒம்பது கார் பக்கமாக போட்டிருக்கேன் இன்றைக்கி ஒரு வீடியோவில் பாருங்கள். எல்லாமே பாருங்கள், எழுபது எண்பது தொண்ணூறு ஒன்று இதே ரேஞ்சில் தான் போட்டிருக்கேன். எல்லாம் சூப்பரான காருங்க, எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸான காருங்க. ஓகேங்களா? நேரில் வாங்க, வண்டி எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். திரும்ப சொல்ல, நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் நாலு ரோட்டில் மைசூர் ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ஆயில் பங்க் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர் நம்ம கன்சல்டன்சி அமைஞ்சிருக்குங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஹவர்ஸும் நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த நம்ம ஷோரூமில் இருக்கிற எந்த வெஹிக்கிளாக வேணும் அப்படின்னாலும் வந்து நீங்கள் பர்சனலாக எனக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க, கேட்லாக் சென்ட் பண்ணுறேன், பார்த்துட்டு நேரில் வாங்க. வீக்லி செவன் டேஸும் ஒர்க்கிங் டே தான். நம்ம ஷோரூம் டீலர் கமிஷன் ஒன்று கிடையவே கிடையாதுங்க. நம்ம கன்சல்டன்சியில் நீங்கள் எந்த கார் எடுத்தாலும் வீட்டுக்கே டோர் ஸ்டெப் டெலிவரி பண்ணிடுவோம். அது எப்போயுமே இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்கள் காரு எந்த நிலமையில் இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்க போதும். நம்ம ஸ்டாப் உங்கள் வீடு தேடி வந்து கொண்டு வந்து பார்க்கிங் போட்டு சேல் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒரு ரூபா சார்ஜ் பண்ண தேவையில்லை. கொண்டு வர பெட்ரோல் செலவு முதல் கொண்டு நாங்களே போட்டு கொண்டு வந்து வாட்டர் வாஷ் பண்ணி வண்டி எல்லாமே ரெடி பண்ணி சேல் பண்ணி கொடுத்துட்றோம். ஓகேங்களா? வண்டி விற்கணும் வாங்கணும் அப்படின்னாலும் எப்போனாலும் வாங்க. டூ வீலர் வச்சுட்டு கார் வேணும் அப்படின்னாலும் வாங்க, எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம். ஒரு கார் இருக்குது, வேறு கார் எடுத்துக்கணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், வாங்க இது பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? ஃபினான்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பக்கம் ஃபினான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஓவரால் சொல்லலாம் எல்லா பக்கம் ஃபினான்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டுங்க. எல்லாமே பாசிபிள் இப்படி கிடையாது. லாஸ்ட் பத்து வருஷம் வண்டிக்கு மட்டும் தான் ஃபினான்ஸ் எல்லா பக்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு ஃபினான்ஸ் தேவைப்படுது அப்படின்னா உங்கள் ஏரியாவில் கேட்டு பாருங்கள். நீங்கள் மதுரையிலேருந்து கால் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் நியர்பை பிளேஸில் ஏதாவது ஒரு ஆட்டோ ஃபினான்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு லட்ச ரூபா காருக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஃபினான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நேரில் வாங்க, ஒரு ஐம்பது ரூபா அட்வான்ஸ் போடுங்க. நம்ம ஸ்டாப்பு கூடவே சென்ட் பண்ணுறேன், வண்டி வண்டி புக் கொடுத்து சென்ட் பண்ணுறேன். அங்கேயே வந்து ஃபினான்ஸ் போட்டு நீங்கள் இப்போ நீங்கள் ஸ்டாஃப் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இது பண்ணிட்டு பண்ணிக்கலாம். மாதம் மாதம் இஎம்ஐ அங்கே நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ ஃபினான்ஸ் பொறுத்த வரைக்கும் இப்படி தான் பண்ண முடியும். ஒரு சில வெஹிக்கிள்ஸ் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம லோக்கல் ஃபினான்ஸ் ஒருத்தர் இருக்காங்க, அது தாராளமாக பண்ணி கொடுத்துடலாம். ஸோ எந்த டீட்டெயில்ஸ் எந்த டவுட்னாலும் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக பிலோ ஒன் லேக்கில் ஒரு நல்ல டீசல் கார், நல்ல பெட்ரோல் கார், நல்ல கேஸ் கார் எல்லாம் பார்த்துட்டு எல்லாமே உங்களுக்காக தான் இருக்குது பாருங்கள். இந்த எயிட் ஹண்ட்ரட் சாண்ட்ரோலாம் பார்த்தீங்கன்னா கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. ரெண்டுமே லோ பட்ஜெட் தான், வெறும் எழுபத்தெட்டு ரூபா பட்ஜெட்டு தான். இப்போவே கால் பண்ணுங்கள். ஸோ எந்த டவுட்னாலும் கால் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த காமெடி பிரதர்ஸ் அண்ட் அனிமல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் நிறைய லோ பட்ஜெட் வீடியோஸோட நிறைய கார்ஸோட சூர்யா கார்ஸோட வந்து உங்களை விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் நண்பன் சூர்யா. பாய்.